வணக்கம் நண்பர்களே, விவேகம் வி பிளஸிலிருந்து டாக்டர் ஆனந்தராஜ். இன்றைய காணொலியில் நாம் காண்பிருக்கும் தலைப்பு நாயன்மார்கள். தமிழில் நாயன்மார்கள் யார், எப்படி அவங்க வந்தாங்க, அவருக்கு வேறு என்ன பெயர் இருக்குது அப்படிங்கிறத இந்த காலவேளையில் பார் காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். நாயன்மார்கள் என்பவர்கள் அறுபத்தி மூன்று நபர்கள் ஆவார்கள். இந்த நாயன்மார்கள் யாரை நாயன்மார்கள் அப்படின்னு அழைக்கிறாங்கன்னா, கடவுளுக்கு தொண்டு செய்ய தனது உடல் பொருள் ஆவி அனைத்தையும் ஒப்படைத்து துதித்து பாடல்களை பாடல்களால் துதிக்கின்ற நபர்களை தான் நாயன்மார்கள் என்று அழைக்கிறாங்க. இவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்குது, சிவனடியார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, சைவ அடியார்கள் என்றும் சொல்லுவாங்க. இந்த நாயன்மார்களை பற்றி தமிழில் யார் எந்த நூலில் குறிப்பிடுகிறார் அப்படின்னா, பெரிய புராணம் என்னும் நூலில் சேக்கிழார் அவர்கள் சைவ அடியார்களை பற்றி குறிப்பிடுகின்றார். அது அத்தனை எத்தனை நாயன்மார்கள் அப்படி என்று குறிப்பிடுறார் பார்த்தீங்கன்னா, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். அவர்கள் எந்தெந்த நாடுகளிலிருந்து வருகிறார்கள் என்றால், சேர நாட்டிலிருந்து இரண்டு, சோழ நாட்டிலிருந்து முப்பத்தி ஏழு, தொண்டை நாட்டிலிருந்து எட்டு, நடுநாட்டிலிருந்து ஏழு, பாண்டி நாட்டிலிருந்து ஐந்து, மலை நாட்டிலிருந்து இரண்டு, வடநாட்டிலிருந்து இரண்டு, மொத்தம் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்கின்றார்கள். அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் மூன்று நாயன்மார்கள் பெண்கள். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் மங்கையரசியார், இவர் பாண்டிய மன்னனுடைய மனைவி. இரண்டாவது இசைஞானியார், இவர் திருத்தொண்ட தொகை புராணத்தை எழுதிய சுந்தரருடைய அம்மா. மூன்றாவது காரைக்கால் அம்மையார். இந்த மூவர் மட்டும் பெண்கள் ஆவார். இந்த நாயன்மார்களுக்கு திருக்கோவில்கள் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் ஐம்பத்தெட்டு திருத்தலங்கள் இருக்கிறது. பாண்டிச்சேரியில், அதாவது காரைக்காலில் ஒரு திருத்தலம் இருக்கிறது, ஆந்திராவில் ஒன்று, கர்நாடகாவில் ஒன்று, கேரளாவில் இரண்டு. இந்த இடங்களில் நாயன்மார்களுக்கு திருத்தலங்கள் அமைந்துள்ளன. இந்த திருத்தலங்களில் அமைந்துள்ள நாயன்மார்கள் பார்த்தீங்கன்னா அனைவரும் நின்ற நிலையில் இருப்பார்கள். ஏன்னா சிவனை வழிபடும் பொழுது பயபக்தியுடன் நின்ற நிலையில் இருப்பார்கள். இதில் ஒரு நாயன்மார் மட்டும் அமர்ந்த நிலையில் இருப்பார். அந்த அமர்ந்த நிலையில் இருக்கிற நாயன்மார் யார் என்பதை அடுத்த வகுப்பில் நாம் காண்போம். இந்த பெரிய புராணத்தை எழுதியவர் யாருன்னா சேக்கிழார். சேக்கிழார் என்பவர் தான் அந்த பெரிய புராணத்தை இந்த நாயன்மார்களை அனைத்தையும் குறிப்பிடுகின்றார். அவர் சுந்தரர் எழுதிய திருத்தொண்ட தொகை என்ற நூலின் அடிமூலமாக கொண்டு பெரிய புராணத்தை இயற்றியிருக்கிறார். நன்றி நண்பர்களே. வரும் காணொலியில் அமர்ந்த நிலையில் இருக்கின்ற நாயன்மாரை பற்றி பார்ப்போம்.